நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஜீவிக்கிற தேவனின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். சமாதான பிரபு இயேசு என்ற தலைப்பில் இன்று தியானிக்கலாம். யோவான் 14:27 வசனம். இயேசுவே இங்கே சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்று கூறுகிறார். சுருக்கமாக சொன்னால், உங்கள் வாழ்க்கையில் புயல்கள் வீசும் போது பயப்பட வேண்டாம், என் சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று இயேசு கூறுகிறார். மத்தேயு 8வது அதிகாரம் 23வது வசனத்திலிருந்து 27வது வசனம் வரை நாம் பார்த்தோம் என்றால், அப்பொழுது படவு அலைகளினால் மூடப்படத்தக்கதாய் கடலில் பெருங்காற்று உண்டாகி அச்சுறுத்தியதால் படகு கவிழ்ந்துவிடும் என்று சீஷர்கள் அதிகம் பயந்தனர். மேலும் தண்ணீர் படகில் நுழைந்தது போல் தோன்றியது. சீஷர்கள் பீதி அடைய தொடங்கும் போது அந்த இரைச்சலுக்கு மத்தியில் இயேசு நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருந்தார் என்று மத்தேயு பதிவு செய்கிறார். கலிலேயா கடலை படைத்த இயேசு ஒரு வார்த்தையால் புயலை அமைதிப்படுத்தினார். அடக்கப்பட்ட நாய்க்குட்டியை போல கடல் சாதாரணமாக திரும்பியது. என் அன்பு தேவ ஜனமே, சமாதான காரணர் இயேசு கிறிஸ்து என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஏசாயா 26வது அதிகாரம் 3வது வசனத்தில், உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதுடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர் என்று கூறுகிறது. இந்த பரிபூர்ண சமாதானத்தின் உருவகம் இயேசுதான். இந்த வசனத்தில் பூரண என்ற வார்த்தைக்கும் சமாதானம் என்றுதான் பொருள். அதாவது நம் சிந்தையானது இயேசுவின் மீது இருக்கும் போது சமாதானத்தின் இரட்டிப்பு பங்கு நமக்கு கிடைக்கிறது. பூமியில் நடந்த போது அவர் சமாதானமாய் நடந்தார். நம் வாழ்வில் பெருங்கடல் அச்சுறுத்தலாம், நம்மை நிலைகுலைய வைக்கலாம், கர்ஜனை செய்யலாம். ஆனால் நம்மில் வசிக்கும் சமாதான பிரபு உலகம் தர முடியாத சமாதானத்தை நமக்கு தந்தருளி நம்மை நடத்துவார். மறுபடியும் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.